பேய் பாஸ் வீட்டில் இருக்கும் ஹவுஸ்மேட்ஸுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த பேய் பாஸ் வீட்டில் அநியாயங்களை தட்டி கேட்பதற்காகவும் தண்டனைகளை வழங்குவதற்காகவும் இன்று நள்ளிரவு 12 மணிக்கு இந்த பேய் பாஸ் வீட்டிற்கு போலீசார் வருகை தருகிறார்.
என்னது, போலீஸா? நள்ளிரவு 12 மணி. முஸ்கனச்சி நமனக்கிக்க போலீஸ் கலக்கிக்க ஹூஹா. ஐயா போலீசாரே, நீங்க தான் அநியாயத்தை தட்டி கேட்கணும். ஏன் தம்பி, நீங்க போலீஸ பார்க்க வரல? இல்லம்மா, நீங்க மட்டும் போங்க. சரி, என்னவோ போங்க. ஐயா போலீஸ் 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 வரணும்னா எதுக்கு ராத்திரி 12 மணிக்கு வரணும்? ஒருவேளை வர்ற போலீஸ் பேய் போலீஸா இருக்குமோ? என்னது இது? தலையில தலப்பா கட்டு மாட்டிக்கிட்டு பார்த்தா ஏதோ சிங்கு மாதிரி இருக்காரு. சிங்குனா அப்ப அவருக்கு பல்லேலக்கா பல்லேலக்கான்னு தானே தெரியும். நான் பேசுற பாச தெரியாதே.
தெரியும், எனக்கு தமிழ் பேச தெரியும்.
என்னது, தமிழ் தெரியுமா?
ஜினா மன ஜிக்லா கந்திக்கனா ஓகினா ஹூ ஹா.
अब इसका मजा दे के போலீஸ் பர்னா ஹதா தே ஹா ஹூ ஹா. அண்ணா, இந்த போலீஸ் தம்பிக்கு எல்லா பாஷையும் தெரிய மாட்டேங்க. அப்பஜா मजी के नकी के मुंदी कलाई के कल तमाची के लिए के हमारे हाथ हा. ஆமா போலீஸ் தம்பி, நேத்து ராத்திரியில இருந்து இந்த ஜெசிகான்னு சொல்லப்படுற இந்த புள்ளைய காணோம். இந்த பேய் பாஸ் வீட்டுல என்னென்னமோ அமானுஷ்யமா விஷயம் நடக்குது ஐயா. நீங்க தான் ஐயா இந்த காணாம போன புள்ளைய தேடி கண்டுபிடிச்சு தரணும்.
ஷோ, நிப்பாட்டுங்க. நான் ஒன்னும் காணாம போன இந்த புள்ளைய கண்டுபிடிக்க இங்க வரல.
பின்ன?
இந்த பேய் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு திருடன் ஒளிஞ்சிருக்கிறான். அந்த திருடனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
<laughs> Black sheep, black sheep.
ஐயா போலீஸ் போலீஸ், இந்த பேய் பாஸ் வீட்டுல என்னென்னமோ நடக்குது. அதையெல்லாம் விட்டுப்புட்டு போயும் போய் இந்த அப்பாவி மனுஷனை பிடிக்கிறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? அபிஸ்கலாஜி நீக்கே நாக்கா தம் தலக்கி மினக்கே சுவா.
ஏய் ஷூ, இந்த வீட்டுல என்ன வேணா நடந்துட்டு போட்டோம், அதுக்கும் எனக்கும் ஒன்னும் கவலை கிடையாது. இதோ இங்க பாருங்க, இந்த சிசிடிவி கேமரால மார்க்கெட் வீதியில இருக்கிற ஒரு கடையோட பூட்டை உடைச்சு இவன் கடைக்குள்ள போய் திருடுற வீடியோ இருக்குது. இவனை எவிடன்ஸோட தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். உங்களால இவனை காப்பாத்த முடியாது. வா இங்கிட்டு. சீக்கிரம் வண்டியில யாரு.
இந்த வீட்டுல ஒரே ஒரு தமிழ் பேசுற ஆளுதான் இருந்தாரு, இப்போ அவரையும் கூட்டிட்டு போறானுவலே. ஐயா பேய் பாஸ், காணாம போன ஜெசிகாவை தேடி கண்டுபிடிச்சு தருவியன்னு பார்த்தா இப்படி கூட இருக்கிறவியல பொய் சொல்லி ஏமாத்தி கூட்டிட்டு போறியலே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
இந்த பேய் பாஸ் வீட்டில் ஹவுஸ்மேட்ஸின் பாதுகாப்பிற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
யாது இவரை கூட்டிட்டு போறதுதான் எங்களை பாதுகாக்கிறதா?
இந்த பேய் பாஸ் வீட்டில் குடியிருக்கும் ஹவுஸ்மேட்ஸ் வெளியே ஏதாவது குற்றம் செய்து கொண்டு வந்தால் அந்த குற்றத்திற்கான தண்டனையை பேய் பாஸ் வீட்டின் சட்டத்தின்படி அவர்களுக்கு வழங்கப்படும்.
ஏம்மா போதும்மா, எனக்காக நீங்க யாரும் வாதாடாதீங்க. பல நாள் திருட ஒரு நாள் அகப்படுவான்னு பழமொழியே இருக்கு. ஆயிரம் தான் நான் ஒரு நல்லவனா இருந்தாலும் கடைசியில என் தொழில் திருட்டு வேலை தானே. இத்தனை நாள் திருடுனதுக்கு இது எனக்கு கிடைச்ச தண்டனையா நான் நினைச்சுக்கிறேம்மா. ஐயா தம்பி, ஆனாலும் உங்களை சூழ்ச்சி பண்ணி கூட்டிட்டு போறானுவல ஐயா. விடுங்கம்மா, என்னதான் சூழ்ச்சி பண்ணி கூட்டு போக முடியும், ஆனா உங்க ரெண்டு பேரையும் சூழ்ச்சி பண்ணி ஒன்னும் செய்ய முடியாது. அதனால இந்த பேய் பாஸ் வீட்டுல வர அடுத்த ராத்திரியெல்லாம் உங்களால முடிஞ்சதை விட கடினமா போராடுங்க.
யாய் வள வளன்னு பேசாதே, சீக்கிரம் வண்டியில யாரு.
சரிம்மா, அப்ப நான் வரேன்.
ஏய் ஏய் ஏய், பேக்ரவுண்ட் சாங் எல்லாம் வேண்டாம், சீக்கிரம் வண்டியில ஏறு.
எல தலப்பா கட்ட, நீ போலீஸ் இல்ல பேய்னு எனக்கு நல்லா தெரியும்ல.
என்ன என்னையே முறைச்சு பார்த்துட்டு இருக்கிற? சீக்கிரம் வண்டியில ஏறு.
நீ போலீஸ் இல்ல பேய்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உன் கூட ஏன் வரேன்னா, கண்டிப்பா நீ இந்த பேய் பாஸ் வீட்டை விட்டு தான் என்னை எங்கேயோ கூட்டு போவா. நீங்க எல்லாம் இருக்கிற இடம் எங்க இருக்கு, இந்த இடம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான்டா உன் கூடவே வர்றேன்.
யாய் யாய் யாய், அங்க என்ன தனியா பேசிட்டு இருக்கிறா? சீக்கிரம் ஏறு.
ஏறிட்டேங்க ஐயா, ஏறிட்டேன்.
ஆ சீக்கிரம் கேட்டை திறங்க.
அம்மாடி, பிச்சு கண்ணானே. யாய் நிறுத்துங்க, அது அது பேய். அம்மாடி.
மூன்றாம் நாள் விடியற்காலை 6 மணி.
நேத்து அடிச்ச மாதிரியே காலிங் பெல் அடிக்குது. ஏ ஆண்டவா, என்னவா இருக்குன்னு தெரியலையே. ஏய், என்னது இது? நேத்து மாதிரியே அதே மாதிரி ஒரு பை வந்திருக்கு. ஏ ஆண்டவா, என்ன அதே மாதிரி கட்டு கட்டா பணம் வந்திருக்கு.
அது மட்டும் இல்ல பாட்டி, நேத்து வந்த அதே thank you for your participation போர்டும் வந்திருக்குது.
ஐயா முனியாண்டி, நம்ம வீட்டுக்கு யாரையா கட்டு கட்டா பணத்தை தூக்கி போடுறா?
அதாம்மா எனக்கும் ஒண்ணுமே விளங்கல.
அட என்னல முனியாண்டி, பணத்தை இப்படி தாறுமாறா கீழே போட்டு வச்சிருக்கா? ஆமா முனியாண்டி, இந்த கட்டுல 1,00,000 ரூபா தானே கிடக்கு?
ஆமா அண்ணாச்சி, அப்படியே அதான் இருக்குன்னு நினைக்கேன்.
அப்போ சேரில முனியாண்டி, நான் வாரேன். என்ன இன்னும் நீ ஒரு 21 நாளுக்கு கடன் கொடுத்தீன்னா போதும், நீ என்கிட்ட வாங்கின எல்லா கடனையும் சேர்த்து அடைச்சிடலாம். ஏழை இந்தாங்கள, பணம் சரியா இருக்கான்னு நல்லா எண்ணி பார்த்துக்கிடுங்க. அப்போ சேரில முனியாண்டி, நான் நாளைக்கு வாரேன். என்ன? காலங்காத்தால இவனுக்கு எப்படில சொல்லி வச்ச மாதிரி 1,00,000 ரூபா பையில போட்டு வருது? இவன் பொண்டாட்டிய வேற காணன்னு சொல்றான், அப்புறம் எப்படி இவனுக்கு 1,00,000 ரூபா காலாங்காத்தால டாங்குன்னு வந்து விழுது?
அண்ணாச்சி, அந்த பணம் எப்படி வந்தா என்ன அண்ணாச்சி, நமக்கு ரூபா கிடைச்சதுன்னா போதுமே.
யாய், உனக்கெல்லாம் இத பத்தி ஒன்னும் தெரியாது. இவனுங்கெல்லாம் வாங்கின காசை நம்ம கிட்ட கொடுக்காத வரைக்கும் தான் அண்ணாச்சி அண்ணாச்சின்னு பானுங்க. வாங்கின ரூபாய மட்டும் திருப்பி கொடுத்துட்டானுவ, அப்புறம் என்னைக்கும் நம்மளை கண்டு பயப்பட மாட்டானுவ. என்னைக்குமே இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் என்னை பார்த்தா பயம் இருந்துகிட்டே தான் இருக்கணும். அதுவும் இல்லாம இவன் காலம் முழுக்க அண்ணாச்சி அண்ணாச்சின்னு என் காலுக்கடியில தான் கிடக்கணும்.
அண்ணாச்சி, தயவு செஞ்சு கெஞ்சி கேக்குற அண்ணாச்சி, நான் வாங்கின ரூபாய திருப்பி கொடுத்துருவேன், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க.
ஏழை, நாளைக்கு விடியறதுக்கு முன்னாடியே அந்த வீட்டுக்கு போயிருங்க. இந்த குடும்பத்துக்கு யாரு பணத்தை தூக்கி கொடுக்கான்னு கண்டுபிடிச்சிட்டு வாங்கல. நாளைக்கு காலையில விடியறதுக்கு முன்னாடியே அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு யாரு பணம் கொடுக்கறாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்.
ஐயா முனியாண்டி, இதுக்கு மேல நாம பொறுமையா இருக்க கூடாதுடே. நாளைக்கு விடியறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டு வாசல்ல யாரு பணத்தை தூக்கி போடுறாங்கறத நாம கண்டுபிடிச்சு ஆகணுமுடே.
ஆமா பாட்டி, சரியா சொன்னீங்க. நம்ம குடும்பத்துக்கு பணம் யாரு கொடுக்கறாங்கிறத நாம கண்டுபிடிச்சே ஆகணும்.
ஆமா ஆமா, இந்த பணம் எல்லாம் எங்க இருந்து வருதுன்னு நாம கண்டுபிடிச்சே ஆகணும்.
கண்டுபிடிக்கிறேன், நிச்சயம் கண்டுபிடிக்கிறேன்.
மூன்றாம் நாள் இரவு 8 மணி. பேய் பாஸ் வீட்டில் இருக்கும் ஹவுஸ்மேட்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. இன்று நள்ளிரவு சரியாக 12 மணிக்கு பேய் பாஸ் வீட்டின் கார்டன் ஏரியாவில் மாபெரும் பேய் பாஸ் கராத்தே போட்டி நடைபெற உள்ளது.
என்னது, கராத்தே போட்டியா?
இந்த மாபெரும் கராத்தே போட்டியில் பேய் பாஸ் வீட்டின் ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் பங்கேற்க வேண்டும்.